காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி முன்னூற்று ஏழு. அனைவருக்குமான நாமம். ஔவை பாட்டி செய்திருக்கிற நூல்களில் நல்வழி என்பது ஒன்று. என்ன ஜாதி என்ன மதம் என்றெல்லாம் கேட்காமல் மனுஷராக பிறந்த எல்லாருக்குமான நீதிகளை அதில் சொல்லியிருக்கிறது. இப்படிப்பட்ட நூலில் சிவாய நம என்று சிந்தித்து இருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்று வருகிறது. அதனால் சிவநாமம் சகல ஜனங்களுக்கும் ஏற்பட்டது என்று தெரிகிறது. ஜாதி பிரஷ்டம் பண்ணி வைக்கப்பட்ட சண்டாளன் கூட சிவநாமம் சொல்ல வேண்டும் என்று இருக்கிறது. ஸ்ரீருத்ரத்தில் பரமேஸ்வரனை நாய் நாய் தின்னுகிறவன் உள்பட எல்லாமாக சொல்லியிருப்பதாலேயே அவனுடைய நாமா எல்லோருக்கும் சொத்து என்று தெரிகிறது.